சமீபத்தில் நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலின் முடிவுகள் ரத்து செய்யப்படுமா? திரும்ப 5 மாநிலங்களிலும் தேர்தல் நடத்தப்படுமா? இந்த கேள்வி இன்றைக்கு வலுவாக இந்தியாவில் எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சமீபத்தில் நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களில் EVM நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள் என்ன? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலின் முடிவுகள் ரத்து செய்யப்படுமா? திரும்ப 5 மாநிலங்களிலும் தேர்தல் நடத்தப்படுமா? இந்த கேள்வி இன்றைக்கு வலுவாக இந்தியாவில் எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சமீபத்தில் நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களில் EVM நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள் என எதிர்கட்சிகளும் மிக முக்கியமான வழக்கறிஞர்களும் இன்றைக்கு தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு தான் முக்கியமான காரணம். சில ஆச்சரியமான அதிர்ச்சி அடையக்கூடிய சில தகவல்களை முதலில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது கடந்த 2023 டிசம்பர் 20ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் ஃபரூகாபாத் நகரில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 800 EVM எந்திரங்கள் மின் கசிவால் எரிந்து விட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் EVM இருக்கக்கூடிய, அதாவது EVM எந்திரங்கள் இருக்கக்கூடிய அறைகளில் மின்சாரம் வழங்கக்கூடாது என்பது விதி. இது குறித்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் தற்போது வரை முறையான பதிலை அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நீங்கள் பார்த்தீர்களானால் கடந்த 2023 நவம்பர் 17ஆம் தேதி வாக்குப்பதிவு நாளின் முடிவின் போது EVM எந்திரங்களில் 75% மட்டுமே சார்ஜ் இருந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை நாளின் போது திடீரென்று 99% எப்படி மாறியது, இது எப்படி சாத்தியம் என்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையம் இதுவரையிலும் பதில் சொல்லவில்லை என்பது முக்கியமான செய்தி. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்பது, இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி EVM VVPAT அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த EVM VVPAT இயந்திரங்களில் கிட்டத்தட்ட 6.5 லட்சம் எந்திரங்கள் இதுவரை பழுதாகி இருக்கிறது. அந்த எந்திரங்கள் அனைத்தும் உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கே திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் 2018ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள் என்பது மிக முக்கியமானது. அதாவது M3 என்று சொல்லக்கூடிய புதிய ரக எந்திரங்கள். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் எப்படி அதெல்லாம் ரிப்பேர் ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. 2019 இந்திய பொது தேர்தலின் போது கிட்டத்தட்ட 17.4 லட்சம் EVM எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டது. அதாவது 2019 அப்படிங்கிறது modi RSS பாஜக மிகப்பெரிய அளவில் 300க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்ற தேர்தல். இந்த வெற்றி பெற்ற தேர்தலில் 17.4 லட்சம் வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டது. அதில் சுமார் 6.5 லட்சம் எந்திரங்களில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டதை இந்திய தேர்தல் ஆணையமே உறுதி செய்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் மிக முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் உரிய பதிலை சொல்லவில்லை. இனிதான் நீங்க விஷயத்துக்கே வர்றீங்க. சமீபத்தில் 5 மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிந்தது இல்லையா? அதுல ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது, அது தெலுங்கானாவில். மீதமுள்ள எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் என்று பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்ட நிலையில் பாஜக வெற்றி பெற்றது இந்திய மக்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்தது. இதற்கு பின்னால் இந்த பாட்டிலிருந்து பூதம் கிளம்புற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வெளிவர துவங்கின. குறிப்பாக மத்திய பிரதேசத்திலிருந்து மட்டும் ஏறத்தாழ 15,000க்கும் அதிகமான புகார்கள் வெளிவர துவங்கியது. இந்த புகார்களுடைய அடிப்படையில் ஒரு சீனியர் வழக்கறிஞராக இருக்க, சுப்ரீம் கோர்ட்ல சீனியர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நரேந்திரநாத் மிஸ்ரா என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கிறதா, இந்த ஆதாரங்கள் இப்படி எல்லாம் இருக்கு, இதற்கு தேர்தல் ஆணையம் உடனடியாக பதில் சொல்லணும், அதனால உச்ச நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கை சுப்ரீம் கோர்ட்ல பதிவு செய்தார். பதிவு செய்ததும் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இதற்கெல்லாம் உடனடியாக பதில் சொல்லியாக வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்நாள் வரையிலும் தேர்தல் ஆணையம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த பதிலுமே சொல்ல. குறிப்பாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய வேட்பாளர்கள் பலர் வெற்றி பெற்ற மாநிலங்களில் 500 1000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சத்தீஸ்கர்ல பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த வேட்பாளர் போட்டியிடுகிறார். அவர் பெற்ற வாக்கு என்பது ஒன்றே ஒன்றுதான். அவருடைய வீட்டிலேயே ஒரு 15 வாக்குகள் இருக்கிறது. ஆனால் அவர் பெற்ற வாக்குகள் என்பது ஒன்று. மத்திய பிரதேசத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஜபல்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாஜகவை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவருக்குமே 5 5 வாக்குகள் தான். எந்த வாக்கு எந்திரங்களை திறந்து பார்த்தாலும் மொத்தமே எல்லா இடங்களும் 5 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. பாஜகவை எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருமே 5 5 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படி? எல்லா வாக்கு எந்திரங்களையும் 5 5 தான் பதிவாயிருக்கு. ஆனா அதே நேரத்துல அந்த வாக்கு எந்திரங்கள் எல்லாம் பாஜக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது 270 இருக்கு. எல்லாத்துலயும் 270 270 270 270 270 இருக்கு. இது எப்படி?
அப்போ இந்த ஆதாரங்களை எல்லாம் வைத்துதான் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகும் கூட தேர்தல் ஆணையம் இதை இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தேர்தல் நடந்து முடிந்து இவிஎம் இருக்கக்கூடிய அந்த விவிபேட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லிப்பை 45 நாட்களுக்குள்ள முழுசா நாசம் பண்ணிடுவாங்க. நாசம் பண்ணா பிறகு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது, பெரிய பிரச்சனை ஆயிரும். இப்ப ஏறத்தாழ 45 நாட்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல தேர்தல் ஆணையம் மெதுவாக எதுவும் பேசாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்தின் போது சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதுல வாக்கேந்திரங்கள் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை குறித்த பல்வேறு விவாதங்கள் எழுந்தது. அது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தை நேரடியாக சந்தித்து இதற்கான பதில்களை வாங்கணும், அல்ல இதற்கான இந்த சந்தேகங்களை போக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்கிறாங்க, அனுமதி கேட்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு சரியான பதில் கொடுக்காமல் மீண்டும் இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய இந்தியாவில் என்கிற கேள்வி இந்திய மக்கள் எழுப்ப துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக நான் என்ன சொல்றேன்னா, 2014 modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாகட்டும் பாராளுமன்ற தேர்தலாகட்டும் இதுல எல்லாம் வாக்கேந்திரங்களின் மீதான பல்வேறு சந்தேகங்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கிறது. கடந்த காலங்களை விட இந்த காலங்களில் கூடுதலா எழுந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நான் பார்த்தீங்கன்னா இப்ப தேர்தல் எந்த நேரத்திலையும் வரலாம். இப்ப நீங்க பிப்ரவரி இறுதியில வந்து பாராளுமன்ற தேர்தல் வரவிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிப்ரவரி இறுதியில பாராளுமன்ற தேர்தல் வரவிருக்கு அப்படின்னா இவ்வளவு பெரிய சந்தேகங்கள் இருக்கக்கூடிய சூழல்ல இதற்கெல்லாம் சரியான பதிலை தேர்தல் ஆணையம் கொடுக்காமல் இருந்தால் என்ன செய்வது? ஏன்னா உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், பாஜக என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த முறை 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று. எப்படி வெற்றி பெறுவார்கள்? 400 இடங்கள்ல வெற்றி பெறுறதுக்கு modi அப்படி என்ன செஞ்சார்? RSS இந்தியாவில் என்ன செஞ்சது? இருக்கக்கூடியதிலேயே மிக மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. ஊழல்ல 7 லட்சம், ஆம் ஆத்மி சொல்லுது 7 லட்சம் கோடி ஊழல் செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மக்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.